அனைவருக்கும் முகமது அத்தால்லாவுடைய அஸ்லாம் வலைக்கும் வணக்கங்கள் ஒரே ஃபோனு ஏன்னா வந்து தாடிக்காரன் பேத்தியை பற்றி எல்லாரும் பேசுகிறாங்க நீங்கள் ஏன் பேசலை தயவு செய்து உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லி நிறைய நண்பர்கள் வந்து தொலைபேசி மூலமாக வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்களுக்காக இந்த ஒரு பதிவு ஐ சாரி ஐயப்பா உள்ளே வந்தால் என்ன தப்பா தப்பான்னு வந்து என்ன கேட்குறாங்கன்னா வந்து மேடையில் ஏறி தாடிக்காரன் பேத்தி வந்து பாடின பாட்டு தவறான்னு கேட்டால் தவறு தான் அந்த வரிகள் தவறான தவறு தான் நான் என்ன கேட்குறேன்னா மேடையில் என்ன என்ன வேணா பாடிடலாமா அந்த மாதிரி மாதிரியே சொல்கிறேன் ஒரு கணவன் மனைவிக்குள்ள உறவு வந்து கொச்சியாக பாடுனா பாடிடுவீங்களா உங்களுக்கும் சுய அறிவு கிடையாதா நீங்கள் ஒரு மதத்துலேருந்து இன்னொரு மதத்தோடைய கவலை பற்றி இழிவாப்ப பாடின தவறாக இல்லையா நான் சில நண்பர்கள்கிட்ட கேட்டேன் ஐயப்ப சபரிமலைக்கு போகிறதுக்காக அவங்களாம் வந்து கடுமையான நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் வந்து கடுமையாக விரதத்தை வச்சு தான் அவங்கள தரிசிக்கவே போகிறாங்க அப்படி ஒன்றா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன் அந்த ஐயப்பனே உங்களுக்கு தரிசனம் கொடுத்தாலும் கொடுப்பாரு இன்னைக்கு உங்கள் மதத்திலேயே எவ்வளோ பிரிவினை இருக்குது ஏன் அதை பற்றி நீங்கள் பாட வேண்டியதானே மேடையில் அவங்க சேர்க்கறதுக்கு இன்றைக்காக நீங்கள் ஒரு பாடல் பாடலாமே உங்கள் கிறிஸ்துவ மதத்தை பற்றி நீங்கள் வந்து நல்லா பாராட்டி பேசுங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு கருப்பர் கூட்டம் சொல்லி வருது இந்து மதத்துக்குள்ள இருக்கிறவரை வந்து கடவுளை பத்தி அங்கங்கமா வந்து அளவு விமர்சனம் பண்ணாங்கன்னு நிறைய பேர் தெரியும் நிறைய இந்துக்களுக்கு வந்து அதுக்கு எதிர்த்து போராடவே இல்லை கண்டுக்காம இருந்தாங்க நான் ஏன் சொல்லுவேன்னா நம்ம பிரதமர் என்ன சொல்லியிருக்காரு அந்த இடத்துல எல்லோரும் ஒருங்கிணைந்தால் பாதுகாப்பாக வந்து அவர் வந்து வலியுறுத்துறாரு நான் ஏன் சொல்லுவார்னா இங்க இருக்கிற உடனே வந்து சில பேர் மேடையில் ஏறி இந்துக்கள் நம்ம அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் முஸ்லீம்கள் நம்ம அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் கிறிஸ்துவர்கள் நம்ம அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் வந்து மேடைக்கு மேடை பேசுறாங்கல்ல அதுவும் ஒரு பிரிவினைவாதம் தான் நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும் நீங்க அந்தந்த கடவுளை வந்து நீங்க வந்து புகுந்து பாடிக்குங்க ஆனா இன்னொரு கடவுளை வந்து நீங்கள் விமர்சனம் பண்ண வேண்டாம் அரசியலுக்குள்ளே வந்து மதமும் கடவுள் வர்றதே தப்பு அப்படியே மீறி வந்தா தயவு செய்து வந்து அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அடுத்தவங்க கடவுளை யூவா பேசணும்னு கன்னனத்தை திருவீங்க நம்ம எல்லோரும் இருந்தால் தான் எதிர்த்து குரல் கொடுத்தா தான் இந்த மாதிரி பன்னாடைங்கள்லாம் வந்து மேடைக்கு மேடை பாட மாட்டாங்க இது நம் நாடு இந்திய நாடு ஜெயஹிந்த்